ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது நாமாவளியாக ஓம் பிராமண பிரியாய நமாஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி பிராமணர்களிடம் அன்புடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. பிராமணஹா அப்படின்னா அந்தணன் அப்படின்னு அர்த்தம். இந்த அந்தணன் அப்படின்ற இந்த குலம், இந்த சமூகம் எப்பேற்பட்டது அப்படின்னா வள்ளுவ பெருந்தகை அழகாக சொல்லுவார், அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிருக்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலான். எல்லா உயிர்களிடத்திலும் இரக்கம் கொண்டு வாழ்பவராக அறவோர்களாக அவ கருதப்படுறார். இது ஏதாவது வினையாக பெயரா தொழிலாக பெயரா அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் இது எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு பொருளை விற்றுண்டு போகிறார் அப்படின்னா அவர் அந்த கீரைக்கார் அப்படின்னு கூப்பிட்டா அவர் திரும்புவார். அவரே நாளைக்கு விறகு விற்றுண்டு போகும்போது அவரை கீரைக்காரனா திரும்ப மாட்டார். அப்போ அது தொழிலை வைத்து வரக்கூடியது. அது அவர் என்ன தொழில் செய்கிறாரோ அதை சொல்லி கூப்பிட்டா தான் அவர் திரும்பி பார்ப்பார். அப்போ இது மாதிரி தொழிலாகு பெயர் வினையாகு பெயரில் இதுவாக அமைஞ்சிருக்குமா அப்படின்னா கிடையாது. இந்த அந்தன சிந்தை என்பது என்ன அப்படின்னா வாழ்வியல் முறை. அவர் மட்டுமா ஒருத்தர் மட்டுமானா கிடையாது. அவர்களுடைய குடும்பம், அவருடைய சமூகம், அவர்கள் வாழும் இடம் எல்லாமே அந்த எண்ணத்தோடு எல்லா உயிர்களும் நன்றாக இருக்க வேண்டும், சர்வே ஜனா சுகினோ பவந்து அப்படின்னு நினைக்கக்கூடிய உயர்ந்த வாழ்வியல் முறை. அந்த முறையை பரம்பரை பரம்பரையாக கடைபிடிக்கக்கூடியவர்கள் அவர்கள் மூலமாக எந்த ஒரு உயிர்க்கும் தீங்கு ஏற்படாது. அதனால்தான் வள்ளுவ பெருந்தகை ராஜாங்கத்துக்கு சொல்லும்பொழுது ஆபயன் குன்றும் அரு தொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின் அப்படின்னுவார். காக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் எதை முதல்ல காப்பாற்றணும் அப்படின்னா கோ பிராமணேபிய சுபமஸ்து நித்தியம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படின்றார். ஆட்சிகள் மாறலாம், காட்சிகள் மாறும். ஆனால் இந்த இரண்டும் இந்த பூமிக்கு வேணும். ஏன்னா தர்மம் இருந்தால் தான் இந்த பிரபஞ்சம் இயங்கும். பசுவினுடைய குறை ஏற்பட்டதுனால் இந்த பூமிக்கு பஞ்சபூதங்களும் கட்டுப்படாது. ஏன்னா பசு இருக்கிறதால தான் எல்லா விதமான நன்மைகளும் இந்த பூமிக்கு ஏற்படுது. அந்த பால், தயிர், நெய், கோமயம், கோஜலம் இந்த பஞ்சகவ்யத்தின் மூலமாக இறை வழிபாட்டுக்கும் அவரவர்களுடைய சடங்குகளுக்கும் வாழ்வியலுக்கு அந்த பசு முக்கியம். அதே மாதிரி அந்த தர்மத்தை போதிக்கிறதுக்காகவும் தர்மத்தை காப்பாற்றுவதற்காகவும் ஆறு தொழிலை செய்கிறா. அதாவது கற்றல், கற்பித்தல், அவள் படிக்கணும், பிறருக்கு சொல்லி கொடுக்கணும், தானம் வாங்கணும், தானம் கொடுக்கணும், ஹோமங்கள் செஞ்சுக்கணும், ஹோமங்கள் செய்து வைக்கணும். இந்த ஆறு தொழில் அந்த அந்தணர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த அறு தொழிலோ நூல் மறப்பர். அப்போ அவர்களுக்கு உயர்வா அப்படின்னா அவ கடைபிடிக்கக்கூடிய ஆச்சாரம், ஆச்சாரா பரமோ தர்மஹான்னு அதனால தான் சொல்கிறது. அந்த செயல், அதுக்கான செயலுக்குரிய நூல், இது ரெண்டும் முக்கியம். அப்போ அதை கடைபிடிக்கக்கூடியவர்கள் இவர்களும் இந்த பசுவும் எந்த ஆட்சிகள் மாறலாம், இவ ரெண்டு பேரும் சௌக்கியமாக இருந்தால்தான் அடுத்த தலைமுறை இந்த பூமி எல்லாமே நன்றாக இருக்கும் அப்படின்றத கருத்தை கொண்டு தான் வள்ளுவ பெருந்தகை அழகாக சொல்லுவார். இந்த அந்தணத்தன்மை எப்படி வரும்னா ஒரு சமூக வாழ்வியல் முறையாலும் அதை தினமும் மூன்று வேளை அந்த இறை சக்தியை நினைத்து லோகக்ஷேமத்துக்காக ஜபங்கள், தர்ப்பணங்கள், இதெல்லாம் பூஜைகள் இதெல்லாம் செய்ய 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 அவளுக்கு அந்த பாக்கியம், அந்த உயர்கதி தானாக கிடைக்கும். இந்த தன்மை அவர் மட்டும் கடைபிடித்தா போருமா அப்படின்னா கிடையாது. அவர் குடும்பம், அவருடைய சமூகம், அவர் வாழக்கூடிய அத்தனை உறவு பந்தங்களும் அதன்படியே வாழ்ந்தால்தான் அவராலையும் வாழ முடியும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா மனித சுபாவம் எப்பேற்பட்ட நிலை வந்தாலும் மன தடுமாற்றம் ஏற்பட்டுடும். அப்போ அந்த சமூகமே அதே நிலையில் போகும் பொழுது தான் அவராலையும் அதை கடைப்பிடிக்க முடியும். இதெல்லாம் வந்து வாழ்வியல் முறை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அப்படி அந்த அந்தன சிந்தனையோடு இருக்கக்கூடிய அந்த பிராமணர்களிடத்தில் அன்புடையவராக குமார பரமேஸ்வரன் இருக்கார் அப்படின்றது தான் இந்த நாமத்தினுடைய தத்துவார்த்தம். ஓம் பிராமண பிரியாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.